பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 26, இறை வார்த்தைகள் 38-39 வரை. அவர், எனது உள்ளம் சாவு வரும் அளவுக்கு ஆழ்துயரம் கொண்டுள்ளது. நீங்கள் என்னோடு இங்கேயே தங்கி விழித்திருங்கள் என்று அவர்களிடம் கூறினார். பிறகு அவர் சற்று அப்பால் சென்று முகம் குப்புற விழுந்து, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்பக் கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். ஆனாலும் என் விருப்பப்படி அல்ல, உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்று கூறி இறைவனிடம் வேண்டினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு நாளிலே நாம் புனித வாரத்திற்குள் கடந்து செல்ல இருக்கின்றோம். நாம் தொடர்ந்து உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றோம், ஆண்டவருடைய உதவியை நாடுகின்றோம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய குடும்பத்திற்குள் கொண்டு வந்திருக்கின்றோம். கொண்டு வந்த அந்த ஆசீர்வாதங்களை நாம் ஒரு நாளும் வீணாக்கிவிடக் கூடாது, எளிதாக இழந்து போய்விடக்கூடாது. எனவேதான் இந்த அருமையான நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்மன வேதனையை அறிந்து சிலுவையை ஏற்றுக்கொண்டார். இந்த உலகத்திலே எல்லோருடைய வாழ்க்கையிலும் உள்மனதில் ஒரு வேதனை வரும். அது எப்பொழுது வரும்? மற்றவர்கள் நம்மை ஏமாற்றிவிட்டால், அல்லது மற்றவர்கள் நம்மளை கைவிட்டு விட்டால், நாம் அன்போடும் பாசத்தோடும் நேசித்தவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டால், அல்லது அவர்கள் மரித்து போய்விட்டால், அல்லது நமக்கு தீமை செய்து விட்டால் நமக்கு உள்மன வேதனை வரும். அந்த உள்மன வேதனை வரும் பொழுது பாருங்கள், அவனுடைய உள்ளம் நொறுங்கி போய்விடும். அதையே நினைத்து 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 ஒரு மன நோயாளியாய் மாறிவிடுகின்றான். அதனால் தான் இந்த நாட்களிலே அநேக இடங்களிலே சைக்காட்ரிஸ்ட் என்று சொல்லக்கூடிய மனநல மருத்துவர்களும் இருக்கிறார்கள், ஆலோசனை சொல்லுகிறார்கள். நற்செய்தி கூட்டங்களுக்கு போங்கள் அல்லது தியான சென்டர்களுக்கு போகக்கூடிய வேளையிலே அங்கே உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு, உங்களுடைய மனநிலையை அறிந்து ஆலோசனை சொல்வதற்கு, ஆறுதல் படுத்துவதற்கு ஒரு இடம் இருக்கும். பாருங்கள் பிரியமானவர்களே, நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் அந்த ஆறுதல் படுத்தக்கூடிய இடத்திற்கு போவதற்கு பதிலாக, ஒரு மனிதர் முன்பாக சொல்வதற்கு முன்பாக நீங்கள் உங்களே ஆய்ந்து அறிந்து பார்த்து, எதனால் எனக்கு இப்படி துரோகத்தை செய்தார்கள் என்று நீங்கள் மனம் வருந்தி ஆண்டவரிடம் வந்து மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கேட்டு நீங்கள் மன்னித்து பாருங்கள். அந்த சிந்தைகளை உங்களை விட்டு மாறி போய்விடும். நீங்கள் மற்றவர்களை மன்னிக்காமல் இருக்கக்கூடிய வேளையில்தான் அவர்கள் செய்த அந்த தவறுகளும் தீமைகளும் நமக்கு எதிராய் புரிந்த குற்றங்களும் தொடர்ந்து நம்முடைய உள்ளத்தில் அது அப்படியே ஒரு கடல் அலையை போல கொந்தளித்து கொண்டே இருக்கும். இதனால் தான் அநேக பேர் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுமே அந்த சிலுவை பாடுகளை ஏறெடுப்பதற்கு முன்பாக கெத்செமனி தோட்டத்திலே போய் அவர் ஜெபிக்கின்றார். ஆண்டவரிடம் தன்னுடைய எல்லா காரியங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றார். வெற்றி ஆர்ப்பரிப்போடு அவர் எருசலேமுக்குள் சென்றார். ஆனாலும் அன்பார்ந்தவர்களை, செல்ல போகக்கூடிய அவர் உடைய உள்ளம் அப்படியே ஒரு வேதனை அடைந்தது. அவர் இரண்டு சீடர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களோடு கூட அமர்ந்து ஜெபிக்கும்படியாக அவரிடம் கேட்கிறார். ஆனால் அவர்கள் மிகவும் பலவீனமாய் இருந்தார்கள். அவர்கள் தூங்கிவிட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியே முகம் குப்புற விழுந்து தந்தை நோக்கி மன்றாடுகின்றார். ஆண்டவரே, என் தந்தையே, இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், ஆனால் என்னுடைய விருப்பப்படி அல்ல, உம்முடைய விருப்பப்படி என்று தந்தை கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக துன்ப கிண்ணங்கள் உண்டு, அநேக துன்ப செயல்கள் உண்டு, அநேக வேதனைகள் உண்டு. எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்து ஒரு முன்மாதிரியை விட்டுவிட்டு சென்றாரோ அதே போல் ஜெபிக்க வேண்டும். உண்மையிலே எந்த மனிதனும் நாம் உயிருக்குயிராக அன்பு செய்யக்கூடியவர்கள், நம்பக்கூடியவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள் என்றால் பெரும் பாற கல்லை நம்முடைய இதயத்தில் வைத்து அழுத்தியது போல் இருக்கும். நம்மால் தூங்க முடியாது. நம்மால் இந்த உலகத்திலே எதுக்குடா வாழ்கிறோம் என்கின்ற ஒரு நிலைக்குள் தள்ளப்பட்டு விடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, பிரியமானவர்களே, எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில், மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டம் நிலைத்து நிற்கும் என்று சொல்லுகின்றார். எவ்வளவோ எண்ணங்கள் நமக்குள் வரும். எனக்கு அவள் அவ்வளவு தீமை செய்து விட்டாளே, என்னை பற்றி தவறாக பேசிவிட்டாளே, என்னை அவமானப்படுத்தி விட்டார்களே என்றெல்லாம் ஏராளமான எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் அதிகமாக உங்களுக்குள் வரும் பொழுது உங்களுடைய இதயம் கடினப்பட்டு போய்விடுகின்றது. உங்களுடைய உள்ளம் கடினப்பட்டால் அங்கு பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு இருக்காது. பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு இல்லை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு வாசம் செய்ய மாட்டார். எனவே தான் நாம் மன்னிப்பு பெறுவதைப் போல மற்றவர்களையும் மன்னிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில், என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிமுறைகள் என் வழிமுறைகள் அல்ல என்கிறார் ஆண்டவர். எனவே நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய உள் உணர்வுகளையும் துருவி பார்க்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரும் ஏமாற்றிவிட முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, மனிதன் பார்ப்பதை போல் கடவுள் பார்ப்பதில்லை என்று 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மனிதனோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து மெய்யாகவே நமக்கு விடுதலை கொடுக்கின்றார். எனவே நம்முடைய எண்ணங்கள், தீமையான காரியங்கள், தீய சிந்தனைகள் உள்ளத்திலிருந்து எழும் பொழுது அதை அப்படியே கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து அவரிடம் மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருப்போம். நாம் அவரிடம் மன்றாடக்கூடிய வேளையிலே உண்மையிலே அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மளுடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னிப்பார். எனவே நம்மளுடைய உள்மன வேதனைகளை அறிந்து சிலுவையை ஏற்றுக்கொண்டவர் இந்த நாளிலும் நமக்கு பக்கத்துணையாய் இருந்து தோள் கொடுக்கக்கூடிய ஒரு உற்ற நண்பராய் இருக்கின்றார். எனவே உங்களுடைய உள் மனதில் இருக்கக்கூடிய எல்லா வேதனைகளையும் ஒப்பு கொடுத்து சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த நாளிலே எங்களை முகமுகமாய் நீர் பார்த்து கொண்டு எங்களுடைய உள்மன வேதனையை அறிந்து முள் போல் குத்தி கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய பிரச்சனைகளை அறிந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய வேதனைகளை எடுத்து மாற்றுவதற்காக எங்களை தேடி வந்திருக்கிறீரே சுவாமி, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய உள்மன வேதனையை போக்குவதற்காக சிலுவையை ஏற்றுக்கொண்டீரே. இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, எங்களை அரவணைத்துக் கொள்வீராக, எங்களோடு கூட இருப்பீராக, எங்களை பரிசுத்தப்படுத்தும் தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ எங்களுக்கு துரோகம் செய்தவர்களை உமது கல்வாரி பாதத்தில் கொண்டு வருகின்றோம். ஆண்டவரே, எங்களை ஏமாற்றியவர்களை கொண்டு வருகின்றோம், எங்களை கைவிட்டவர்களை கொண்டு வருகின்றோம். எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும், அவர்களை மன்னியும் அப்பா. நாங்களும் மன்னிப்பு அடைய உம்மை நோக்கி நிற்கிறோம் சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை பலப்படுத்தும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. நாங்கள் ஆறுதல் அடைவோம். தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். உள்மன வேதனை அறிந்திருக்கின்றார். சிலுவையை ஏற்றுக்கொண்டார். அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.